ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஊரில் ஒரு சின்ன வாட்டர் ஃபால்ஸ் தான் போயிட்டுருக்கோம். வாங்க பார்ப்போம்.
இருக்காங்களான்னு கேளு. அது இருக்காங்க பாரு. போய் கேட்குறீங்களா?
ஆ சரி, வரும்போது பாத்துக்கலாம்.
வரும்போது பார்த்துக்கலாமா?
வரும்போது கேட்டுக்கலாம்.
வரும்போது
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 வரும்போது பப்பாயா வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு கிளம்பிட்டோம்.
அவங்க போண்டா
நம்ம வீட்டாண்ட இருந்து ஒரு மலை தெரியுமா? அந்த மலையா இது?
சூப்பரா கிளீனா இருக்கு.
என்ன ஒரு
எல்லா பசங்களும் ஜானி தான் போகிறாங்களோ?
நம்ம ஜவ்வாது மலை என்ட்ரு ஆகிட்டோம். இதுதான் வந்து மெயின் கேட்டு. ஜவ்வாது மலைக்கு என்ட்ரு ஆகிற கேட்டு இதுதான்.
நஃபியோட இன்னொரு
ஹலோ காய்ஸ், இங்க ஒரு வீடு அலங்காரமா இங்கே நின்றுச்சு.
என்ன இங்கே நிறுத்திட்டாங்க. எவ்வளவுதானா?
ஆமாம், இதுக்கு மேலே நடந்தோம்.
இதுக்கு மேல நடந்துதான் போகணும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு மேலே நடந்து தான் போகணுமா? என்ன பண்ண போறோன்னு தெரில. ஐயோ ஐயோ,
எங்க மாமா நீ
தண்ணி போதாடா?
எப்படி
அப்படியே தண்ணியில் நடந்து வா. அப்படி தண்ணியில் போட்டுருவோம் எப்படி இருந்தாலும்.
அவ ஓடுறா நஃபி. அங்க சிச்சா இருக்காங்க. வழி சுனைக்கு செல்லும் வழி பார்வை அப்படின்னா
என்ன
நாம் நடக்கிற வழியில் வந்துட்டுருக்கு பார்த்தீங்களா தண்ணி. இதெல்லாம் வந்து நார்மலான ஊற்று இல்லை, மலை மேலேருந்து தான் தண்ணி வந்துட்டுருக்கு. வாங்க அதை தான் நம்ம போய் நேராக பார்க்க போகிறோம். இந்த இடத்துல வந்து ஜலகாம்பாறை இருக்குது. அது வந்து எண்பது அடிக்கு ஒரே கல்லாகவே இருக்கும். அதுவும் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த இடத்துல பார்க்குறோம் பார்த்தீங்களா, இதுதான் அந்த ஜலகாம்பாறை. சின்னதாக ஒரு கோயில் இருக்கும். இந்த இடத்துல காக்காவே பறக்காதான் அப்படின்னு சொன்னால் நம்மளால் நம்ப முடியுமா? கண்டிப்பாக இந்த இடத்துல மேலே காக்கா எங்கேயுமே பறக்காதாங்க. நீங்கள் பாருங்கள், சுற்றி பார்க்குறீங்க இல்லைங்களா, எங்கேயுமே ஒரு காக்கா கூட இருக்காது. இந்த ஜுனைக்கு பேர் தான் அங்குத்து ஜுனை. இது வந்து மலை மேலேருந்து தான் தண்ணி வந்துட்டுருக்கும். இந்த இடம் தண்ணி வருது இன்னும் மேலேருந்து நம்ம வந்துட்டுருக்கு. அங்கே நம்ம போய் பார்ப்போம். ஏன்னா அது வந்து ஒரு லெவலுக்கு தான் மேலே வந்து அலோடு இருக்குது. அதுக்கு மேலே வந்து யாரையும் அனுப்ப மாட்டாங்க. தண்ணியே பார்த்தீங்கன்னா அருவி மாதிரி கொட்டிகிட்டே தான் இருக்கும். ஏன்னா இது வந்து மழை டைமில் மட்டும் இந்த அளவுக்கு இருக்கும். இந்த இடம்தான் டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த எண்பது அடி லென்த்தில் பார்த்தோன்னா ஒரு இடத்துல டேர்னிங் பாயிண்ட் இருக்கும். இந்த ஜொனைக்கு போனவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்.
இந்த இடம் வரையிலேருந்து அலோடு கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேலே யாரும் மக்கள்லாம் போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இதுக்கு மேலே கிராமத்து மக்கள் மேலே நடந்து இந்த வழியில தான் போயிட்டுருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த இடம் வந்து ரொம்ப நாளாக வந்து வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து பார்த்தோம்னா மாசி அமாவாசைக்கு மட்டும்தான் திருவிழா. அப்போ மட்டும்தான் மக்கள் எல்லாமே உள்ளே போவாங்க. ஆனால் இப்போ வந்து சுற்றுலா தலமாகவே மாற்றிட்டாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆன்மீக தலமாக இருந்தது, இன்றைக்கி சுற்றுலா தலமாக மாறி நிற்குது. ஆனால் இப்பயும் வந்து அந்த திருவிழா வருஷம் வருஷம் நடந்துட்டு தான் இருக்குது. அதுக்கு பல லட்சம் மக்கள் வந்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோலாம் நான் ஃபஸ்ட்டே வந்து நம்மளுடைய சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அது முடிஞ்சால் டைம் இருந்தால் போய் பாருங்க. உள்ள நம்ம வந்து இதுக்கு மேலே தான் வந்து மக்கள்லாம் இருக்காங்க. இது பக்கத்தில் தான், ஆனால் வந்து அந்தளவுக்கு தெரியல. இங்கேருந்து ஏறணும்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டர் வந்து இந்த வழியை மலை வழியாகவே ஏறணுமாமா. இந்த மலைக்கு பேர் வந்து ஜவ்வாது மலைன்னு சொல்லுவாங்க. இது வந்து சிங்காரப்பேட்டையிலேருந்து வேலூர் வெளியே ஒரே மலையாகவே இருக்கும். இதில் வந்து நானூற்றி ஐம்பத்தாறு கிராமங்கள் வந்து வாழ்ந்துட்டுருக்காங்க இந்த மலையில். ரெண்டு மலையும் சேர்ற இடத்துல தான் இந்த வந்து அங்குத்து ஜுனை வந்து அமைஞ்சிருக்கு. நிறைய பேருக்கு இந்த இடம் தெரியாது. அப்படி இந்த இடத்த பற்றி தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த இடம் எங்கே இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். தெரிஞ்சவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள், நல்லாவே இருக்குது. இப்போ வந்து நல்லா ஒர்க் பண்ணி வச்சுருக்காங்க, ரொம்ப நீட்டாகவும் இருக்குது. ஃபஸ்ட்லாம் வந்து இந்த மலையில் ஏறும்போது பார்த்தோம்னா இந்த பாறைக்கு நடுவே வந்து நடக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மக்கள்லாம் வந்து பிறண்டு போய் உள்ளே விழுந்துருக்காங்க தண்ணிக்குள்ளே. ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் எல்லாமே சேஃப்டி பண்ணி வச்சுருக்காங்க, நல்லாவே இருக்குது பார்க்குறதுக்கு. ரெண்டு மலைக்கு நடுவில் நல்ல ஒரு டூரிஸ்ட் பிளேஸாகவே அமைஞ்சிருச்சு. இப்போ பூங்கா எல்லாமே அமைச்சிருக்காங்க சைடில் எல்லாமே பார்க்கறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். இயற்கையை வந்து பார்த்தோம்னா ரொம்ப பக்கத்துலேருந்து ரசிக்கிற மாதிரி ஒரு சூழல் இருக்கும். ஏன்னா ரெண்டு மலைக்கும் சென்டராக இருக்கிறதால வந்து பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு பிரமிப்பாக இருக்கும். வந்து பாருங்கள்.
ஏறிடுவாங்களா அதில்?
என்ன பண்ற?
அவர் பாஸை தள்ளி விடு, பாஸை உட்காந்து ரோஷன்.
அம்மா இங்க குடும்ப வா உள்ளார.
மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. இதுக்கு மேலே எங்கெல்லாம் வந்து இருக்க முடியாது, தண்ணி வந்து அதிகமாக வரும்னு சொல்லிட்டு எல்லாமே கிளம்ப சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம பப்பாயா தோட்டம் வந்தாச்சு ரிட்டனு. நம்ம பப்பாயா வாங்க தான் இப்போ போயிட்டுருக்கோம். போயிட்டு பப்பாயா வாங்கிட்டு கிளம்பிடலாம் வாங்க. தோட்டத்துக்கு வந்துட்டோம். இவ்வளோ பழுத்து இருக்கா இருக்காமே விட்டு வச்சுருக்காங்க, எல்லாம் வேஸ்ட்டாகவே நிறைய போயிருக்கு. சரி வாங்க, நம்ம வந்த வேலையை கவனிப்போம்.
எடுத்துட்டியா?
உள்ள தண்ணி எவ்வளோ இருக்கு?
செம்ம டேஸ்டா இருக்கு. சரியா டேஸ்டா இருக்குமா?
எங்களை விட்டுட்டு சாப்பிடுறீங்க.
ம் வந்து எடுத்துங்க. இந்தா.
இதெல்லாம் இப்போ அதான் ஒரு அஞ்சு கிலோ வந்து காய் வாட்டுங்க ஐயா. தோடி
உடச்சுக்கலாமா? காய் இது பாரு, லென்த்து காய். நான் இதை தான் கேட்டேன்.
நான் இருக்கிறதுக்குள்ள இதே மாதிரி தான் குண்டா இருக்கிற காயெல்லாம் எடுத்து அது மாதிரி அடிபடும்.
வேஸ்ட் ஆயிடுச்சுல்ல இந்த காய்.
காய் ரொம்ப பழுக்காத போச்சுன்னா ஐம்பது.
ம் எடுத்துக்கிட்டே இருக்கேன். ம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்த வேலை முடிஞ்சது. ஜொனையும் பார்த்துட்டு வந்தாச்சு. ஏன்னா அங்கே ஃபுல்லாக மழை பெஞ்சதுனால ஃபுல் டைம் இருக்க முடியல. வர வழியில் பப்பாயா வாங்கிட்டு இப்போ வீட்டுக்கு கிளம்பியாச்சு. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய், thank you.